திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்போ அவங்க பிரச்சாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மின் கட்டணம் வந்து 9 பைசா இருக்கு தப்புன்னு பேசிட்டு ஆட்சிக்கு வந்தோடனே 10 பைசாவை மாத்தினார். மாத்தினோடனே விவசாயிகள்லாம் போராட்டம் பண்ணாங்க. அவங்க மேல துப்பாக்கி சூடு நடத்தினாரு. 3 விவசாயிகள் செத்து போனாங்க. அதுக்கு பின்னாடி தான் இலவச மின்சாரம் வந்துச்சு. ஆனா என்ன சொல்றாங்க, இலவச மின்சாரத்தை நாங்கள் தான் கொண்டு வந்தோம். அப்போ அந்த 3 பேர் தற்கொலை பண்ணிட்டாங்களா இல்லைங்களா? அப்படியாக பல்வேறு போராட்டத்துக்கு பிறகுதான் அந்த மண்ணில் எல்லாமே நடக்குது. ஆனா யார் அதற்காக போராடினாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த அடையாளமோ அந்த மரியாதையோ கொடுக்கப்படுறது இல்லை. இன்னைக்கு வந்து இந்தி திணிப்பை நாங்கள் தான் எதிர்த்து போராடணும் அப்படின்றாங்க. இந்தி திணிப்புல வந்து முதலாவது உயிர் ஈகையாக கீழப்பழுவூர் சின்னசாமி அவர்கள் இறந்து போனப்போ கடன் தொல்லை காரணமாக இறந்து போன சின்னசாமின்னா விடுதலை எழுதுச்சு. முதல் ஈகைன்னு அன்னைக்கு எழுத வேண்டியது தானே, பண்ணலையே. அந்த போராட்டத்துக்காக உயிரீத்தவர்களுக்கு சிலை வச்சிருக்கணும்ல, மரியாதை கொடுத்துருக்கணும்ல, பண்ணலையே. ஆந்திரா வந்து பிரிக்கப்பட்டப்போ சென்னை எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்ட பொட்டி ஸ்ரீராமுலுக்கு வந்துட்டு சென்னையிலேயே வந்துட்டு நினைவிடம் இருக்கே, மரியாதை பண்றாங்களே. சங்கரலிங்க நாடாருக்கு ஏன் இல்லை? பெரிய அளவுல ஏன் அவர் நினைவு கூடப்படுறதில்ல? பாடங்கள்ல ஏன் அவரோட பேர் இல்லை? இப்படியாக யார் உண்மையாக அதுக்கு போராடினாங்களோ அவங்களோட பேரெல்லாம் அடிச்சுட்டு இவங்க பேரை போட்டுக்கிறதுன்றது ஒரு வழக்கம். ஏன்னா இவங்க சொந்தமா இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லதும் பண்ணது கிடையாது. ஒவ்வொரு நன்மையையும் தமிழ்நாட்டில் தமிழர்கள் போராடி உழைத்து ரத்தம் சிந்தி பெறுறாங்க, இவங்க கிட்ட இருந்து பெறுறாங்க. பெற்ற பின்னாடி அது என்னமோ இவங்க பிச்சை போட்ட மாதிரியும் இவங்களா பார்த்து என்னப்பா இப்படி இருக்கிறாங்க, நல்லா இருந்துட்டு போறாங்க போ அப்படின்னு கொடுத்த மாதிரியும் எழுதுறதுன்றது இவங்க வழக்கம். அதுதான் அந்த இரும்பு தொடர்பான ஆய்வுலேயே நடந்திருக்குது. எப்படி இருந்தாலும் இது நம்மளுடைய மண், தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை வருது அப்படின்னா நம்முடைய பெருமையும் தான் அது. அதனால அந்த வகையில அது மகிழ்ச்சி. திராவிடத்துக்கிட்ட இருந்து நம்ம வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது. நல்ல பாம்பு பால் கறக்கணும்னு எதிர்பார்க்க முடியும்? அதனால நமக்கு ஒன்றும் பெருசா வந்து எதிர்பார்ப்பு இல்லை, அதனால ஏமாற்றம் இல்லை.